தமிழ் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஆண்களுக்கு உணர்வை அள்ளித்தரக்கூடிய கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, பயங்கரமாக உணர்வை அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவம் தான். இதுக்கு இஞ்சி தாங்க சின்ன துண்டளவுக்கு எடுத்துருக்கிறோம். இதை அப்படியே துருவி எடுத்துக்காங்க, ஏன்னா நம்ம இஞ்சி சாறு எடுக்க போகிறோம். மேலும் இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள் உங்களுடைய மொபைலில் நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. இந்த இஞ்சி சாறை எடுத்து இந்த மருத்துவத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு காலை வெறும் வயிற்றுல மட்டும் சாப்பிட்டீங்கன்னா அன்னைக்கு முழுவதுமே உங்களுடைய உடல் நல்ல உற்சாகமாக புத்துணர்ச்சியாக இருக்குங்க. இந்த இஞ்சியை துருவி எடுத்துருக்கிறோம். இதிலேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சாறு சேர்த்திக்காங்க. அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை சாறு சேர்த்தி கொஞ்சமாக இதுக்கு தேவைக்கேற்ப சுத்தமான தேனை சேர்த்து சுடுதண்ணீர் ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்காங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி சூடு ஆறிய பிறகு இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்டுடுங்க. டெய்லியும் இப்படி சாப்பிட்றதுனால உங்கள் உடல் எடை பார்த்தீங்கன்னா மல மல மலன்னு குறைஞ்சிடுங்க. உடல் எடையை குறைக்க ஒரு அற்புதமான ஒரு மருத்துவம் தான் இது. ஆண்களுக்கு தாம்பத்தியத்தின் போது உணர்வுகளை அள்ளித்தரக்கூடியதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. இந்த இஞ்சி சாறும் எலுமிச்சை சாறு இரண்டும் சேர்றதுனால ஆயுள் காலத்தையே அதிகரிக்கும். கண்டிப்பாக டெய்லியும் சாப்பிடுங்க.